आइवरी या क्रीम?
तुम पे ब्लैक अच्छा लगता है।
ब्लैक? मैं टाइल्स की बात कर रही थी, but you don't even care.
I do. MYK Laticrete tile adhesive, ताकि टाइल जो भी हो जोड़ बना रहे। MYK Laticrete tile adhesive, formula ऐसा कि टाइल ना टूटेगा ना छूटेगा।
ஓம் அழகாபுரி அரசே போற்றி. ஓம் ஆனந்தம் தரும் அருளே போற்றி. ஓம் இன்பவளம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஈடில்லா பெருந்தகையே போற்றி. ஓம் உகந்தளிக்கும் உண்மையே போற்றி. ஓம் ஊக்கம் அளிப்பவனே போற்றி. ஓம் எளியோனுக்கு அருள்பவனே போற்றி. ஓம் ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி. ஓம் ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி. ஓம் ஓங்கார பக்தனே போற்றி. ஓம் கருத்தில் நிறைந்தவனே போற்றி. ஓம் கனகராஜனே போற்றி. ஓம் கனகரத்தினமே போற்றி. ஓம் காசுமாலை அணிந்தவனே போற்றி. ஓம் கிண்ணறர்கள் தலைவனே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் கீரிப்பிள்ளை பிரியனே போற்றி. ஓம் குருவாரப் பிரியனே போற்றி. ஓம் குணம் தரும் குபேரா போற்றி. ஓம் குறை தீர்க்கும் குபேரா போற்றி. ஓம் கும்பத்தில் உறைபவனே போற்றி. ஓம் குண்டலம் அணிந்தவனே போற்றி. ஓம் குபேரலோக நாயகனே போற்றி. ஓம் குன்றாத நிதி அளிப்பாய் போற்றி. ஓம் கேடதனை நீக்கிடுவாய் போற்றி. ஓம் கேட்டவரம் அளிப்பவனே போற்றி. ஓம் கோடி நிதி அளிப்பவனே போற்றி. ஓம் சங்க நிதியை பெற்றவனே போற்றி. ஓம் சங்கரர் தோழனே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சமயத்தில் அருள்பவனே போற்றி. ஓம் சத்திய சொரூபனே போற்றி. ஓம் சாந்த சொரூபனே போற்றி. ஓம் சித்திரலேகா பிரியனே போற்றி. ஓம் சித்திரலேகா மணாளனே போற்றி. ஓம் சிந்தையில் உறைபவனே போற்றி. ஓம் சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி. ஓம் சீக்கிரம் தனம் அளிப்பாய் போற்றி. ஓம் சிவபூஜை பிரியனே போற்றி. ஓம் சிவபக்த நாயகனே போற்றி. ஓம் சிவமகா பக்தனே போற்றி. ஓம் சுந்தரர் பிரியனே போற்றி. ஓம் சுந்தர நாயகனே போற்றி. ஓம் சூர்பனகா சகோதரனே போற்றி. ஓம் செந்தாமரை பிரியனே போற்றி. ஓம் செல்வ வளம் அளிப்பவனே போற்றி. ஓம் செம்மையான வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் சொர்ண வளம் அளிப்பவனே போற்றி. ஓம் சொக்கநாதர் பிரியனே போற்றி. ஓம் சௌந்தர்யராஜனே போற்றி. ஓம் ஞான குபேரனே போற்றி.
ஓம் தனமளிக்கும் தயாபரா போற்றி. ஓம் தானிய லட்சுமியை வணங்குபவனே போற்றி. ஓம் திகட்டாமல் அளித்திடுவாய் போற்றி. ஓம் திருவிழி அழகனே போற்றி. ஓம் திருவுரு அழகனே போற்றி. ஓம் திருவிளக்கில் உறைவாய் போற்றி. ஓம் திருநீறு அணிபவனே போற்றி. ஓம் தீயவை அகற்றுவாய் போற்றி. ஓம் துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி. ஓம் தூய மனம் படைத்தவனே போற்றி. ஓம் தென்னாட்டில் குடிகொண்டாய் போற்றி. ஓம் தேவராஜனே போற்றி. ஓம் பதுமநிதி பெற்றவனே போற்றி. ஓம் பரவசநாயகனே போற்றி. ஓம் பச்சை நிற பிரியனே போற்றி. ஓம் பௌர்ணமி நாயகனே போற்றி. ஓம் புண்ணிய ஆத்மனே போற்றி. ஓம் புண்ணியம் அளிப்பவனே போற்றி. ஓம் புண்ணிய புத்திரனே போற்றி. ஓம் பொன்னிறமுடையோனே போற்றி. ஓம் பொன்னகை அணிபவனே போற்றி. ஓம் புன்னகை அரசே போற்றி. ஓம் பொறுமை கொடுப்பவனே போற்றி. ஓம் போகம் பல அளிப்பவனே போற்றி. ஓம் மங்களமுடையோனே போற்றி. ஓம் மங்களம் அளிப்பவனே போற்றி. ஓம் மங்களத்தில் உறைவாய் போற்றி. ஓம் மீன லக்னத்தில் உதித்தாய் போற்றி. ஓம் முத்துமாலை அணிபவனே போற்றி. ஓம் மோகன நாயகனே போற்றி. ஓம் வறுமை தீர்ப்பவனே போற்றி. ஓம் வரம் பல அருள்பவனே போற்றி. ஓம் விஜயம் தரும் விவேகனே போற்றி. ஓம் வேதம் போற்றும் வித்தகா போற்றி. ஓம் வைரமாலை அணிபவனே போற்றி. ஓம் வைகுண்டவாச பிரியனே போற்றி. ஓம் நடராஜர் பிரியனே போற்றி. ஓம் நவதானியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரத்தின பிரியனே போற்றி. ஓம் நித்தியம் நிதி அளிப்பாய் போற்றி. ஓம் நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றி. ஓம் வளம் யாவும் தந்திடுவாய் போற்றி. ஓம் ராவணன் சோதரனே போற்றி. ஓம் வடதிசை அதிபதியே போற்றி. ஓம் ரிஷிபுத்திரனே போற்றி. ஓம் ருத்ரப்பிரியனே போற்றி. ஓம் இருள் நீக்கும் இன்பனே போற்றி. ஓம் வெண்குதிரை வாகனனே போற்றி. ஓம் கைலாயப் பிரியனே போற்றி. ஓம் மனம் விரும்பும் மன்னவனே போற்றி. ஓம் மணிமகுடம் தரித்தவனே போற்றி. ஓம் மாட்சிப் பொருளோனே போற்றி. ஓம் எந்திரத்தில் உறைந்தவனே போற்றி. ஓம் எவ்வன நாயகனே போற்றி. ஓம் வல்லமை பெற்றவனே போற்றி. ஓம் குபேரா போற்றி போற்றி. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும். திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும். திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும். திருவடி ஞானமே தின்சித்தி முக்தியே. ஓம் ஸ்ரீ அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திருமூலர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திருநந்தி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ போகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ இடைக்காடர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஸ்ரீ அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கருவூரார் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காலங்கிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பழனி மூட்டை சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திண்டுக்கல் சடைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பழனி மாம்பழ சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சித்தானந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி.